ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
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 ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி. இந்த சைவ உணவு சாப்பிட்டா சாந்தம் இருக்கும், மனசு சாந்தம் இருக்கும், ஒரு தய சிந்தை இருக்கும். அந்த தய சைவ உணவுலையும் இன்னும் ஆசானை கேட்க வேண்டும். நான் சைவ உணவு சாப்பிட்றேன், ஆனால் இதயத்தில் கனிவு இல்லைன்னு கேட்கணும். சைவ உணவு சாப்பிடலாம், அது ஒரு பண்பு தான். மற்ற அந்த புலால் உணவோட சைவ சாப்பிட்றது மிக உயர்ந்த நெறிமுறை. அது நித்த நித்தம் பாவம் செய்கிறான், தொடர் பாவம். புலால் உண்ணுகின்ற மக்கள் தொடர் பாவம் செய்கிறார்கள், அது பாவமே. என்ன என்ன காரணம்? இந்த உடம்பே காமதேகம், பொல்லாத காமதேகம். எப்போ பார்த்தாலும் விடாது கீழ்த்தரமான புத்தி தான் இருக்கும். கீழ்த்தரமான புத்தி ஏன் அதுதான் உடம்புக்கு காரணம். பெண்ணும் பெண் ஆண் நினைப்பான், ஆண் பெண் நினைப்பான். இந்த கீழ்த்தரமான புத்தி இல்லை இந்த உடம்புக்கு. மாமிச உணவு சாப்பிட்டா, மட்டன் சாப்பிட்டா என்ன ஆகுனா இன்னும் கீழே போயிட்டே இருப்பான், அதிக வேலை செய்யாது. மேலும் உயிரை கொள்ளுகின்ற மக்களுக்கு, உயிரை கொண்டு உண்ணுகின்ற மக்களுக்கு அந்த உயர்ந்த எண்ணம் வராது. அவன் வள்ளுவன் சொல்லுவான், படை கொண்டார் நெஞ்சம் போல் நன்று ஊக்காது உண்டன் உடல் சுவை உண்டாரும். கையில் ஆயுதம் இருந்தால் என்ன செய்வான், எப்படி பயன்படுத்தலாம், ஒரே வெட்டா வெட்டலாமா, அருவா வாழை எடுத்துக்கிட்டு. அது மாதிரி ஒரு உயிரை கொண்ட உன் சிந்தனையில் தய சிந்தை இருக்காதுன்னா அது ஒரு எடுத்துக்காட்டு. புலால் உண்ணுகின்ற மக்களிடம் மாவி சாப்பிட்றவன்ட்ட ஆடு கோடி அறுத்தவன் பக்கத்தில் நிற்பான், அதை பற்றி தெரியாது அவனுக்கு. என்னடா ஒரு உயிரை கொள்றானே, பக்கத்தில் நின்றுட்டு இருப்பான். அந்த கனிவு ஏன் வரலைன்னா புலால் உண்ணுவதால். அதான் படை கொண்டா நெஞ்சம் போல் நன்று ஊக்காது, நன்மையை சீர்தூக்கி பார்க்காது, ஒன்றன் உடல் சுவை உண்டாரும். நான் அப்போ கறி மாமிசம் சாப்பிட சாப்பிட ஜீவகாருண்யம் இருக்கவே முடியாது. அப்ப எதுக்கு அகத்தீஸ்வரர் வணங்குறேன்னா, என்ன ஏன் ஒரு ஆடை போட்டு அறுக்கிறான், அது இழுக்குது. இது ஒருத்தன் என்ன தெய்வம் இது ஒரே வெட்ட வெட்டுறான், கை காலை இழுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம பக்கத்துக்கு பார்க்கிறோம். இந்த ஏன் இப்படி ஒரு வன்மனம், ஏன் இது பாவம் நினைக்க முடியல? தொடர்ந்து வர தொடர்ந்து பா பாவம் செய்ய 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 இயல்பாகவே இந்த நல்ல மனசு இறக்க சிந்தை மறுத்து போகுது. அந்த இறக்க சிந்தை மறுத்து போகிறது காரணம் உயிரை கொன்று சாப்பிடுவது. அப்ப ஆசானி கேட்கிறான், நான் புலால் உண்ணு என்ற பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டாம். புண்ணியவான் தப்பிச்சிட்டான். புலால் உண்ணாக்கூடாது என்று நினைத்தாலே நிச்சயம் அவன் நல்ல சாவு சாவான். ஏ சில பேர் புலால் உண்ணா திடீர் சாவுறான், அப்படி ஒரு வகை இருக்கலாம். நிச்சயம் அவன் மீண்டும் நரகம் அப்படி பிறவி வர்றது இல்லவா. அவன் வள்ளுவன் சொல்லுவான், கொல்லான் புலாலை மறுத்தானை கை கூப்பி எல்லா உயிர்ந்தோழனான்.
ஒரு உயிரை கொல்லாமலும் புலாலை உண்ணாமல் இருப்பவனை எல்லா உயிரும் கை தூக்கி விடுகிறான். கடவுள் தன்மை அடைகிறான். அவன் கடவுள் தன்மை அடைவான். என்ன காரணம்னா அருள் நிறையும், அவன் தொட்டது தொடங்கும். ஒரு உயிரை கொன்று உண்ணாமலும் ஒரு உயிரை கொல்லாமலும் புலாலை மறுத்தவனை தெய்வத்தன்மை அடைகிறான். இப்ப தெய்வத்தன்மை அடையிறவன் நரகத்துக்கு போக மாட்டான். அப்ப நரகம் என்பது என்ன? மீண்டும் பிறவி வந்தால் நரகத்துக்கு போறான் என்ற அர்த்தம். இப்ப பிறவி வராமல் இருக்க வேண்டும், அது நல்லபடி சாக வேண்டும். நல்லபடி சாக வேண்டும் என்றால் இன்னும் உயிரை கொல்லக்கூடாது, அது உயிரை உண்ண உண்ணக்கூடாது. அவன் சொல்லுவான், கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான், வாழ்நெல் வாழ்நாள் மேல் செல்லாது உயிரினும் கூட்டுனான். நான் உயிரையும் கொல்ல மாட்டேன். யார் உனக்கு ஏது அந்த அறிவு? என்ன நம்பிக்கை அந்த அறிவு? கொல்லாமை மேற்கொண்ட தலைவன் ராமலிங்க சாமி. புலால் உண்ணக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது, கொல்லக்கூடாது என்றும் புலாலை உண்ணக்கூடாது என்று நினைக்கின்ற தலைவர்கள் ஞானிகள் ராமலிங்க சாமிகள், வள்ளுவன், திருஞான சம்பந்தர், Agathiyar. இவர்கள் திருவடியை பூஜிக்காமல் அந்த உணர்வு வராது. அப்போ உயிரை கொண்டு உண்ணுவது தப்பு என்று நினைத்தால் தப்பித்துக் கொள்கிறான் அவன். இல்லை என்ன தப்பிக்கவே முடியாது. அடே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கரெக்டாக இருப்பான், சாவு சாவு வராமல் இருக்கணும் அல்லவா? வாய்ப்பு இருக்கு, மரணமில்ல பெருவாழ் பெற வாய்ப்பு இருக்கு. அதான் சொல்லலாம், கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான். சைவ உணவு சாப்பிட்டுக்கிட்டே வருவான். அப்ப அகத்தீஸ்வரன் வணங்குகிறான், அடியனுக்கு மரணமில்லா பெருவாழ்க்கை, அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், ஞான சித்திக்க வேண்டும், ஞான சித்தின்னு சொல்லிட்டு சைவ உணவு சாப்பிடுவான். அது ஒரு நோக்கம் எப்படியா இருக்கும்? தொடர்ந்து பூஜை செய்து வந்தால் பசியற்ற தன்மை வரும், பசியே இருக்காது. பசி இருந்தால் தானே ஒரு ஒரு தாவர உணவு சாப்பிட்றான், பசியே இருக்காதியா? ஏன்னா அவ்வளவு பெரிய வாய்ப்பு இருக்கா? இருக்குது. அவன் எந்த உயிரும் கொல்ல வேண்டியதில்லை. தாவர உணவாகிய ஓரறி ஒன்றையும் சாப்பிட கொள்ள வேண்டியது. அரிசி பருப்பு தேவை எதுவும் தேவையில்லை, காய்கறியே தேவையில்லை. பசி இல்லைன்னா என்ன செய்வான்? பசி என்று ஒருவன் அற்று போகுதோ அன்றே அவன் கொல்லா மிகப்பெரிய ஞானி அவன். அவன் எந்த உயிரும் கொல்ல மாட்டான். கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான். உயிர் கொலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு காய்கறியை காய்கறியை ஒரு கீரையோ காய்கறியோ.